அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மரிக்கும் காலம் வரைக்கும் எது இழந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எடுத்த வேதத்தின்படி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
இந்த தீர்மானம் உண்டுன்னா மக்களை இறங்கி வா.
ஆமென்.
எங்களை எல்லாம் நடத்தினவர் உங்களை நடத்துவார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்களுக்கு வாழ்க்கை தந்தவர் உங்களுக்கு இங்க யாரும் வந்தவங்க இப்படி எல்லாம் வாழ்வோங்கிற வாழ்வோன்னு நினைச்சு வந்ததல்ல, வந்ததல்ல, தெய்வம் நடத்துவார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த விஷயத்துலதான் அப்ரஹாம் நமக்கு தகப்பன்.
ஆமென்.
பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கணும். வயசு எத்தனை? ஈசாக்குக்கு வயசு எத்தனை?
நாற்பது.
நாற்பது. பொண்ணு பார்க்க போற எல்லாம் சரி, பயல கொண்டு போகுது. என்ன அழகா சொன்ன, பொண்ணுருவேன் பொண்ணு பார்க்க போ. வருகிறதா இருந்தா அங்க இருந்து ஒரு பிள்ளை இங்க வரட்டு, என் பிள்ளை அந்த தேசத்திற்கு போக. நான் எதை வேண்டான்னு வச்சனோ அது என் பிள்ளைக்கு வேண்டாம்.
ஆமென்.
எந்த உபதேசம், எந்த ஒழுங்கு, எந்த குடும்பம், எந்த பாரம்பரியம், எந்த உலகத்தின் ஜீவிதம் நான் வேண்டான்னு வச்சு இறங்கி வந்தனோ அது என் பிள்ளைக்கு வேண்டாம்.
ஆமென்.
கடைசி வரைக்கும் ஈசாக்குக்கு தன்னுடைய தகப்பனின் குடும்பம் தெரியாது. தெரியுமா? தெரியாது, தெரியாது. இல்லைன்னு சொன்னா இங்க பிரச்சனை இருமா, மாமனாருக்கு வீட்டுக்கு போறேன்னு சொல்லி இருப்பான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல இருந்த கேரால என்ன வருது? பஞ்சம் வருது.
பஞ்சம் வருது.
அப்ப இவன் என்ன முடிவு எடுத்திருப்பார்? அஞ்சாறு நாளைக்கு அதுல ஒரு கிணறு உண்டு, அதுல தண்ணி குடிச்சிட்டு கிடப்போம் சொல்லி மாமியார் வீட்டுக்கு போயிருப்பார். அப்புறம் விடலையே, அந்த எல்லையை தாண்டவே விடல, தாண்டவே விடல. ஏன்? நான் என்னை நடத்தினவர் இனிமேல் என் பிள்ளையை.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எந்த தெய்வத்தை நம்பி நான் புறப்பட்டு வந்தேனோ அந்த தெய்வம் என் பிள்ளைக்கு போதுமானவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் இன்னைக்கு நான் தெய்வீகத்துல இருக்கிறேன். எனக்கு பின் நூறாவது தலைமுறை இருக்கும்னா அது ஆம்பளையா பொம்பளையான்னு அவர்கிட்ட அவர் சொல்லுவாரு.
ஆமென்.
ஆனா எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஆனா எனக்கு பிள்ளைகளுக்கு தலைமுறைக்கு பேரு என்ன, என்ன ஆதீனம் என்று அவருக்கு தெரியும்.
ஆமென்.
அவரை மாதிரி யோசிக்க எவனாலும் முடியாது, அவரை மாதிரி சிந்திக்க எவரும் முடியாது.
ஆமென். ஆமென்.
ஆண்டவர் ஒரு பிள்ளையை நடத்துவார் என்று சொன்னார் அவருடைய நடத்துதல் மகிமையான ஒன்றாகத்தான் இருக்கும். அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
நாம் வாசித்தபடியே சீஷனாகணும். இந்த தெய்வத்தை என்ன செய்யணும்?
சிஷ்யன்.
ஆராதிக்கணும், அவரை பின்பற்றணும்.
ஆமென். ஆமென்.
அப்போ சொன்ன பவுல் சொல்லுகிறார், நாங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் எங்களையும் கிறிஸ்துவை என்ன செய்யணும்?
பின்பற்றுங்கள். பின்பற்றுங்கள்.
தனிநபர் ஜெபம் வேணும், வேத வாசிப்பு வேணும், சபை ஆராதனை ரொம்ப முக்கியம். தெய்வத்துக்கு கொடுக்கணும், ஊழியங்களை செய்யணும், ஊழியர்களை கனம் பண்ணணும், ஆத்தும ஆதாயம் செய்யணும். ஆண்டவருடைய வருகைக்காய் காக்கணும்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவாரா. ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். சில வெளிநாட்டுல ஸ்நானப்படுகிறவர்களுக்கு இந்தியா வரும்போது இந்த ரட்சிப்பு ஒண்ணும் காணல. சரிங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு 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 வாய் ஒரு தடவை தமாமில ஊழியத்துக்கு போயிருந்தேன். தமாமில ஊழியத்துக்கு போனா எனக்கு கூட அந்த தடவை செலிம் பிரதர் வந்தார்கள். எங்க ஊர்ல கையில தொட கொள்ளாத உருவம் இல்லை. அந்த சபையில மூப்பர்கள் இது போல வெள்ளை சட்டையும் போட்டு ஆளாகா முன்ன லைன்ல இருந்தாலும் தேவ தூதர்கள் தோத்து போகும், தேவ தூதர்கள் தோத்து போகும். முன்ன அப்ப நான் கூட்டம் எல்லாம் முடிஞ்சு இவர்களெல்லாம் எனக்கு தெரியும்னு இவருக்கு தெரியாது. அப்ப நான் இவர் வந்தோடனே இவர் எங்க மூப்பர், இவர் எங்க மூப்பர், இவர் எங்க மூப்பர்னு சொல்லி எல்லா மூப்பமாரை என்ன செய்தாச்சு.
காட்டியாச்சு.
எனக்கு என்ன சொல்லுது மண்டைக்கு பிடிக்குது. ஏன்னா இவன் ரெண்டு மாசத்துக்கு முன்ன ஊருக்கு வந்தப்போ குடிச்சிட்டு வழியில கிடந்தான். இவன் சீட்டு விளையாடுற இடத்துல இருந்து நான் சத்தம் போட்டு விட்டுருக்கேன் ராத்திரி பத்தரை கழிச்சு. நான் இவர் என்ன காட்டி தரதுக்க ரெண்டு மாசத்துக்கு முன்ன ஊர்ல குடிச்சிட்டு வண்டிய ஸ்டாண்டு தட்ட முடியாம குளத்தாங்கரையில நின்னான். அடுத்து இவனை ராத்திரி பத்தரை மணிக்கு சீட்டு விளையாடுற இடத்துல இருந்து மணி என்ன ஆச்சு போங்கலன்னு நான் விரட்டி விட்டுருக்கேன். இவன் தமாமில் ஆறு அங்க வரும்போது இதுவரை அவன் கோயில்ல பைபிள் எடுத்ததை நான் கண்டுட்டு இல்லை, அவன் கோயிலுக்கு போனதை கண்டுட்டு இல்லை. அப்ப இங்க இருக்கிற மூப்பர்கள் பலரும் அங்க சூப்பர்களா போயிருக்காங்க. வெளிநாட்டுல வந்து ஸ்நானம் எடுக்க எல்லாம் சரி, இந்தியாவில வந்தாலும் தெய்வ கிருபையில நிற்கும்.
நீ முத்தையுமா இருக்கணும். ஆமென். ஆமென்.
இனிமே பாரம்பரிய சபையில போய் நின்னுகிட்டு புரட்டதுன்னு நிக்கப்படாது. அப்படி ஒன்ன கொண்டு கழிவுனா மட்டும்தான் இப்ப ஸ்நான தொட்டியில இறங்கணும்.
ஆமென்.
காரியம் படி கிடைச்சிருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோதரா, அப்படின்னா மட்டும் எடுத்தா போதும். இல்லாதவங்களுக்கு நீங்க கொடுக்காதீங்க.
ஆமென்.
அந்த ரத்தப்பழி உன் தலையில கிடக்கும்.
ஆமென்.
அடுத்தவன் ரத்தப்பழியை வாங்கி நமக்கு நம்ம மக்களுக்கு சாபத்தை அறிவிக்கப்படாது.
ஆமென்.
இந்தியா ரசிக்கப்பட்டாலும் சரி, நிக்கப்படாட்டாலும் அடுத்தவனை சாபம் என தலைக்கு. சவுதி அரேபியா ரசிக்கப்படாட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு நாசமா போக்கு மனசு இல்லை. மனம் திரும்பினா வாசனான கடைசி வரைக்கும் தெய்வத்துக்கு நிக்கலான்னு தீர்மானம் உண்டுன்னா இப்ப இல்லைன்னு சொன்னா ஒண்ணும் கெட்டு போகல, பிறகு பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
பிறகு இன்னைக்கு துணியும் எடுத்தாச்சு, கொண்டா நான் பைசா தான்.
அந்த கஷ்டம் நீ படணும். அதுல என்ன வந்தாலும் வெறும் நான் ஏத்துறேன். ஆமா, நான் தொட்டிக்குள்ள இறக்குன பிறகு ஏத்தி விட்டுட்டு நீ எடுக்கண்டாங்க. ஆவியானவர் அனுமதிக்கிறான். ஒரு தடவை ஒரு சகோதரன் நம்ம ஞானஸ்நானம் தொட்டிக்குள்ள ஸ்நானத்துக்கு கொண்டு வந்தாங்க. தொட்டியை இறக்கியாச்சு. இறக்கி கிட்ட வந்த உடனே பரிசுத்தா சொன்னா, இவ்வளவு மேலே ஏற்றுடா, இவ்வளவு மேலே ஏற்று, நான் கொடுக்கல. அவரு தேவ சமூகத்துல போய் தீர்மானம் எடுத்துட்டு வேண்டாம், சொல்லிட்டா. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஜீவிதம் தெய்வத்திற்கு, ஜீவிதம் தெய்வத்திற்கு.
Amen.
பரிசுத்த ஆவியானவர் உங்க கூட இருப்பார்.
Amen.
தெய்வம் நடத்துவார்.
Amen.
தெய்வம்.
நடத்தும்.
நான் என்னுடைய என்னுடைய இத்தனை வருஷ அனுபவத்துல நான் சொல்லுவேன், அந்த தொட்டியை கடக்கும் பொழுது குழந்தை இல்லாத எத்தனையோ பிள்ளைகள் நன்மை அனுபவிச்சாங்க.
Amen.
வாழ்க்கை இழந்து நின்றவனுக்கு எதிர்காலம் இந்த பூமியிலும் சரி நித்தியத்திலும் சரி சகல நன்மைக்கு இந்த பிறப்பு.
Amen.
என்ன ஆண்டவருடைய விருப்பமாக்க நீங்க இன்னைக்கு ராத்திரி இந்த மாலை பொழுதுல நிறைவேற்றுகிறது.
Amen.
அவர் ஏதாவது செய்யாம இருக்க மாட்டார்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் நல்லவர்.
Amen.
அதுபோல தெய்வ பிள்ளைகள் ஞானஸ்நான சத்தியங்கள், விசுவாச சத்தியங்களை குறித்து பேசும்போது ரொம்ப தெளிவா என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். ஞானஸ்நானம் எடுத்தா வர முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது. இன்னொரு தடவை அவங்கள தெய்வீகத்துக்குள்ள நடத்த வேண்டியது வரும். ஏன்னா யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்திற்குள்ள போனவங்க இன்னொரு தடவை நம்ம நடத்த வேண்டிய ஒரு நிலை வந்துச்சு. அதனால ஸ்நானம் எடுக்கும்போ ஞானஸ்நானத்துக்கு ஆயத்தப்படுத்தும் பொழுது நான் ஒரு சின்ன ப்ரிப்பேர் பண்ணின ஒரு பேப்பர் வச்சிருக்கேன். ஞானஸ்நானத்துக்கு வகுப்பு எடுக்கிறவர்களுக்கு வேணா நான் அதை பிரிண்ட் தாரேன். தோத்துறீங்க, அதை இன்னும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. அதை கரெக்டா ஒரு மூன்று முறை நாலு முறை அதை டீச் பண்ணுங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுங்க. அவன் எப்படியாவது எடுத்துடணும்னு நினைக்காத. அவன் எடுக்கணும்னு தெய்வம் நினைச்சா அவன் உறக்கத்துல எங்கிலுமே சாடுவான். அவன் எடுப்பாய், அவனால இருந்துவிட முடியாது.
Amen.
அவனால இருந்துகிட ஏன்னா சபையில ஒருத்தன் ஸ்நானம் எடுத்த எப்படி தெரியுமா?
முடியாது.
கொஞ்ச நாள் அவனுக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு அவனுடைய குடும்பத்தில் ஒரு நபர் தடை. இவனுக்கு எடுக்கணும். அவன் நல்ல சகோதரி, ஆனா நான் பெந்தெகோஸ்துல எடுக்கிறது அவனுக்கு கொஞ்சம் என்ன நடந்தது தெரியுமா? ராத்திரி கரெக்டா பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு அரைக்குள்ள ஒரு ஆவி இவனை வந்து கழுத்துல பிடிக்கும், கழுத்துல பிடிக்கும். இது ரொம்ப மாசமா நடந்துகிட்டே இருந்தது. கரெக்டா ராத்திரி வரும் இவனுக்கு கழுத்தை பிடிக்கும். இவன் பாஸ்டர் பாஸ்டர்ன்னு சொல்லி சவுண்டு போடுவான். அப்ப சொப்பனத்துல நான் போவேன், அதை விரட்டி விடுவேன். இப்படி கொஞ்ச நாளா நடந்துட்டு இருக்கு. ஆஹ் நடந்துட்டு இருக்கு. கடைசியில ஒரு நாள் இவனை முழுசா அது கொல்லணும்னு பிளான் பண்ணினப்போ இவன் சொன்னான், நான் ஞானஸ்தானம் எடுக்கலாமே, நான் உறக்கத்துல நான் ஞானஸ்நானம் எடுக்கலாமே, என்ன நான் இப்ப செத்து போவேனே. மனைவி கதவை திறந்து நின்னு பாக்கா, இவன் கட்டில கிடந்து போய்க்கிறது, அங்க ஒண்ணு இல்ல. ஒத்த ராத்திரி அதை பிடிச்ச அப்படி இல்ல. மறுநாள் காலையில பானை பாம்ப பிள்ளை பண்ணி வீட்டுல சபையில கொடுத்தாரு. அவன் ஆட்டோமேட்டிக்கா வந்து நின்னா. நம்ம பிரசங்கம் தோற்று போச்சோ இல்லையோ, ஏதாவது ஒரு பெரிச்சாலியாவது வந்து அவனை ஸ்நானம் எடுக்கணும். ஆனா அவன் மனம் திரும்பி வரணும்.
ஆமென்.
எப்படியாவது எடுக்கணும்னு நினைச்சு கொடுக்கப்படாது. அவன் எடுத்து ஆசீர்வதிக்கப்படணும்.
ஆமென்.
அவன் எடுத்தா ஆசீர்வதிக்கப்படணும். பொருளாதாரத்துல மாற்றம் வரும், குடும்பத்துல மாற்றம் வரும், சுபாவத்துல மாற்றம் வரும், சிந்தனையில மாற்றம் வரும், எல்லா விதங்களிலும் ஞான ஸ்நானத்தினால மாற்றம் வரும்.
ஆமென். ஆமென்.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவர் கிருபையாயிருப்பார். ரொம்ப நேரம் ஆயிற்று. இன்னைக்கு நான் எல்லாரும் எழும்புங்க இல்லைங்க. ஞானஸ்நானம் எடுக்க போறவங்க முன்னால வந்திருக்க ஐயா. பேருவோம் பேருவோம். கர்த்தர் நல்லவர். ரெண்டு சின்ன பிள்ளைகள், ஒரு சகோதரி. ஆஹ் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். Thank you. ஊர்ல நம்ம சபையில் ஆராதிக்கிற பிள்ளைகள், நீ ரட்சிக்கப்பட்டு மூணு முழங்கால் போடுங்க. மூணு பேர், மூணு பேர் அருமையான பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமே. சரி, நீங்க மூணு பேர் ஒண்ணு என்ன பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா? சரி. இனி வாழ்க்கை நான் வாழ்நாள் முழுவதும் இந்த இயேசுவுக்காக வாழ தீர்மானிச்சாச்சா? இனி இந்த உலகத்துல யாரு நிந்தை பரியாசங்கள் எல்லாம் வரும் மக்களை, தெய்வத்துக்கு வேண்டி நிப்பியலோ? நிக்கலாமா? தானே இந்த தெய்வத்திற்கு வேண்டி உனக்கு நான் தான் இங்க வச்சு தானே தந்தை. ஆ சரி, அப்போ நீங்க உனக்கு நீ இப்ப பன்னெண்டாம் கிளாஸ் ஆக்கும், இனி நமக்கு பயங்கர காரியங்கள் எல்லாம் கிடக்கு. புறமே ரட்சிக்கப்பட்ட ஜீவிதத்தை தான் என்ன செய்யணும், தீர்மானிக்கணும். மோனே நீனும் அப்படித்தான் இல்லையோ? ஆ அப்போ இன்னைக்கு தெய்வ சமூகத்துல ஒண்ணு கண்ண மூடி என் வாழ்க்கையை நான் ஆண்டவர் கையில தாரேன்னு சொல்லுங்க. என்னுடைய ஜீவிதத்தை உங்களுடைய கையில தாரேன். இப்ப சொல்லட்டா, சில பிள்ளைகள் எல்லை கடக்க போறாங்க. ஷபலா கத்தானாபே. யோவான் ஒரு வார்த்தையை சொன்னார், நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருவர் வருகிறார், அவர் அக்கினியினால கொடுப்பார். இந்த நிமிஷத்தில் தேவனுடைய ஆவியானவரின் கரம் இந்த பிள்ளைகளின் மேல் வெளிப்படணும். தரவதுரவ கத்தனமகதுரி நிகதனமகரபலபகதுரி. உங்களை யாரும் கை தட்டண்டா, ஒண்ணு அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க. தீபா ரகடா ஹத்தனா அலகுதுரி. மீட்பின் சரீரமாக்கப்படுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுகிறோம். சபை என்கிற ஒரு பேழைக்குள்ளே கர்த்தர் நம்மை கொண்டு வருகிறார்.
ஆபிரகாமின் வாக்குத்தத்தங்களுக்கு இவர்கள் சுதந்திரமாகிறார்கள். உடரவ விரிவிரவ சந்தரவ ரிவரவ கத்துரவ உடரவ திரவரவ சியாரவ ரிவரவ கத்துரவரவ ரிவிரவ உடரவ திரவரவ உரிவி சியாரவரவ கத்துரவரவ உடரவ திரிவிரவ சியந்தரவ ரிவரவ துர உடரவ திரவரவ சியந்தரவ ரிவரவ திரவரவ உடரவ திரிவிரவ
சோதர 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 ரகலப ரபல கர கலப.
உடரவ உடரவ திரிவி சியாரவ கத்துரா இன்று முதல் கர்த்தருக்கு பரிசுத்த ஆண்டவரே. உலக மாம்சம் பிசாசு இவர்களை ஒரு நாளும் மேற்கொள்ளக்கூடாது. தெய்வ கிருபை உண்டாகணும், தெய்வ கிருபை உண்டாகணும், தெய்வ பலன் உண்டாகணும், தேவ தயவு உண்டாகணும், தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகணும். ஆண்டவரே, இதுவரை பிதாக்களை ஆண்டு வந்த சாபங்கள் நம் பிள்ளைகளை தொடக்கூடாது. இன்று முதல் இவர்கள் கர்த்தருக்கு பரிசுத்தம், கர்த்தருக்கு பரிசுத்தம், தேவனுடைய சத்தியத்திற்கு தூண்கள், சபைக்கு தேவனால் நியமிக்கப்பட்ட பாத்திரங்கள். இவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பூரண விடுதலை உண்டாவதா, தெய்வீக சமாதானம் உண்டாவதா, தேவ கிருபை உண்டாவதா, தேவ பாதுகாப்பு உண்டாவதா, தேவ வழிநடத்துதல் உண்டாவதா. உலக மாம்சம் பிசாசு ஒரு காலம் இவர்களை மேற்கொள்ளக்கூடாது. நம் எல்லைக்குள் சமாதானம் உண்டாவதா, சமாதானம் உண்டாவதா, சமாதானம் உண்டாவதா. இவர்களால் சபை வளரட்டும். ஊழிய.